வணக்கண்ணே.
வணக்கம் தம்பி. எலெக்ஷன் வரப்போகுது, என்ன பண்ண போறீங்க?
ஆமாம், தேர்தல் வருது,
யாருக்கு போட போறீங்க?
போடுவோன்னே போடுவோம்.
இந்த தடவை யார் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது நேரம் தானே சொல்லும் பதில்.
இந்த தடவை மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, சரிங்களா?
தமிழ்நாட்டு நிலைமையா சொல்கிறேன், கேட்குறீங்களா? இல்லைண்ணே, ஆக்சுவலி ப்ராப்ளம் என்னென்னா, தேர்தல் அப்படின்னு சொன்னாலே ஓட்டு போடுறது தான் பெரிய பிரச்சனை. மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? மாற்றத்தை விரும்புவீங்க, ஆனால் ஓட்டு போட மாட்டீங்க. 2026இல் ஓட்டு போட போகிற மக்களின் நிலை என்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னுடைய அப்பா அம்மா யாரை சொல்கிறாங்களோ அவர்களுக்கு போடணும்னு ஒரு குரூப். அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளுடைய சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்தா ஓட்டை போட்டால் நாளைக்கு அவங்க எதாவது செய்வாங்க அப்படின்னு. சரி, ஓகே. சிலர் வந்து வருஷ காலமாக நான் இதே கட்சிக்கு தான் ஓட்டு போடுறேன், ஸோ நான் இதுக்கு தான் போடுவேன்னு ஒரு குரூப்பு. சரிங்களா? சில வீட்டுக்கு சில அன்பளிப்புகளை கொடுக்குறாங்க, அவர்களுக்கு கொடுக்குறாப்புல. சிலர்கள் வந்து வீட்டில் வந்து சத்தியம் வாங்கிட்டு எனக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் இந்த சத்தியத்தை மீறாமல் அவர்களுக்கே ஓட்டு போடுற கூட்டமும் ஒன்று இருக்குது. மூணாவது வந்து பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் ஓட்டு போடுற கூட்டமும் ஒன்று இருக்குது. நாலாவது, நடிகர்கள் யாராவது புதுசாக வந்துட்டாங்கன்னா அவர்களுக்கு ஒரு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது. சரிங்களா? இன்னொரு கூட்டம் ஒன்று இருக்குது படித்தவங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, நான் மட்டும் ஓட்டு போட்டால் அவர் ஜெயிச்சிருவாரா, நான் மட்டும் ஓட்டு போட்டால் அந்த தமிழ்நாட்டு தலையெழுத்தை மாற்ற முடியுமா அப்படின்னு. சிலர் ரொம்ப அறிவாளித்தனமாக நோட்டோவில் போட்டுருவாங்க, யாருக்குமே வியூஸ் இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தருடைய ஓட்டும் எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கும் தெரியும். நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் யார் தேவைன்னு சொல்லிட்டு, எந்த பாரபட்சம் இல்லாமல் யார் இருப்பாங்க, ஸோ அந்த கட்சிக்கு நீங்கள் கொடுங்க, அந்த அமைப்பு கொடுங்க நினச்சி ஒவ்வொரு ஓட்டையும் பதிவு பண்ணணும். நீங்கள் யார் வந்தால் நல்லது, யார் வந்தால் கெட்டது, அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ இதை நார்மலாக நீங்கள் எந்த விதமான பாரபட்சம் இல்லாமல் நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா ஒரு சிறந்த அரசாங்கத்தை நீங்கள் அமைக்க முடியும். சரிங்களா? மக்களே, உங்களுக்கு தான் சொல்கிறேன், வருகின்ற 2026இல் சட்டமன்றத்தில் வரப்போது உங்கள் தமிழ்நாட்டை ஆளுமை யாருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ண போகிறது நீங்கள் தான். ஸோ அதனால் உங்களுடைய ஓட்டை கரெக்டான நபருக்கு பகிருங்க, கொடுங்க. சான்ஸ் நீங்கள் தவற விட்டீங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உங்களுடைய நிலையை யாரும் மாற்ற முடியாது. ஸோ அதனால் சிந்தித்து செயல்படுங்க. நன்றி மக்களே.